எல்லாருக்கும் வணக்கம். நமது யூடியூப் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாருமே நம்ம அனைவரும் கண்டிப்பாக வீட்டில் வந்து பால் மாடு வைத்து வைத்திருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் ஜிஹெச் இருந்தால் பிடிச்சிட்டு போயிட்டு சினை ஊசி போடுவோம் பருவத்தில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டர் வேறு வச்சு வீட்டிலேயே கூட போடுவோம். இதில் என்ன கன்று போடும், கெடேரி கன்றா காளை கண்ணான்னு நமக்கு தெரியாது. சினை நிறுத்திடுவாருங்க டாக்டருங்க. ஆனால் இப்போ வந்து நமது கவர்மெண்ட் ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபா கட்டணமாக வாங்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கெடேரி கண்ணா போடுவதற்கு உண்டான ஊ சினை ஊசினை நமது மாட்டுக்கு போடுறாங்க. போட்டுட்டு அதுக்கு உண்டான பில்லையும் நம்மிடமே கொடுக்குறாங்க. எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கெடேரி கன்று உறுதிப்படுத்துகிறாங்க. இதை வந்து அனைத்து கால்நடை தோழர்களும் தெரிஞ்சு கொண்டு பக்கத்தில் இருக்கிற ஜிஹெச்சுக்கு போய், அதாவது கால்நடை ஜிஹெச்சுக்கு போய் தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் பயன்பெறுங்க. ஓகே. தடுப்பதற்கு ஒரு கை கழுவுறதுக்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க. சிஹெச்சில் கேட்டு வாங்கிட்டு வந்து அதை மாதிரி பயன்படுத்துங்க. அந்த மருந்து வந்து ஜிஹெச்சில் கேட்டாவே கொடுப்பாங்க. நம்ம வாட்டரில் கலந்து டெய்லியும் வாஷ் பண்ணிட்டு வரணுங்க. முடிஞ்ச வரலும் டெய்லியும் பால் மாட்டினுடைய மடியை கழுகி அதுக்கப்புறமா நல்லா சுத்தமாக கழி கழுவிட்டு பால் கறங்க. பால் மாட்டின் மடியில் மறு வந்துட்டால் கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் குணப்படுத்தவே முடியாது. சுத்தமான பால் கறக்கணும். அப்போ தான் நோய் நொடி இல்லாத இருக்கும். இதில் உள்ள வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. உடனே கால்நடை ஜிஹெச்சுக்கு போங்க. கால்நடை மருத்துவரிடம் ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்தாற்போல் சினை ஊசினை போட்டுக்கொள்ளுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கால்நடை மருத்துவ மருந்து மருத்துவத்தில் இந்த ஊசி அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்களாம். நீங்கள் வந்து பயன்பெற்று கொள்ளுங்கள்.
இந்த தாது உப்பு கவர்மெண்ட் ஜிஹெச்சில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மாடு எத்தனை வைத்திருக்கிறீங்கன்னு அதுக்கு தகுந்தாற்போல் உங்களிடம் கொடுப்பாங்க. அந்த பவுடரை வாங்கிக்கிட்டு வந்து உங்கள் மாட்டுக்கு போடுங்க. அந்த கால்சியம் பவுடர் மாட்டுக்கு நீங்கள் சாடி வைக்கும்போது ஒவ்வொரு ஸ்பூன் வைங்க. பால் மாட்டுக்கு சரி, சினை பருவத்தில் இருக்கும் கெடியர் கன்றுகளுக்கும் சரி, ஒவ்வொரு ஊஸ் ஒவ்வொரு ஸ்பூன் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அது வந்து நல்ல ஒரு பருவநிலைக்கு வந்து வரும், தரமான கன்றாகவும் வரும். அதனால் கவர்மெண்ட்டில் கொடுக்குற அந்த கால்சியம் பவுடரை வாங்கி தாது உப்பு வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. உங்கள் அருகாமையில் உள்ள கால்நடை மருத்துவரிடம் கேட்டு தாது உப்புகளை வாங்கி கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மடியில் காம்பில் பார்த்தீங்கன்னா மரு இருக்குது. அது வந்து எப்படி வருதுன்னா நம்மளுடைய நமது அலட்சியத்தால் தான் அந்த மரு வந்து ஏற்படுது. நாம் ஒவ்வொரு முறை பால் கறக்கும் பொழுதும் நல்லா மடியை கழுவணும். அதே கழுகும்போது சோடியம் பர்பனேட் என்கிற ஒரு பவுடரை நம்ம கால்நடை ஜிஹெச்சிலே கொடுக்குறாங்க. அதை வாங்கி ஒரு சிறிதளவு தண்ணியில் போட்டு கலந்து மடியை நன்கு கழுவணும். நல்லா கழுவிய பிறகு பால் கறங்க. ஆரோக்கியமான பாலும் நம்ம கறந்துடலாம். யார் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு யாருக்கும் நோய் நொடி வராது. அதனால் இந்த பாலை குழந்தைங்கள்லாம் குடிக்கிறாங்க. அதனால் மடியை நல்லா கழுவிட்டு பால் கறங்க. இது வந்து இப்போ வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்த மாடுங்க. அங்கேருந்து வரும்போதே இந்த மாதிரி இருக்குது. இந்த மாட்டை பால் கறந்துட்டு அடுத்த மாட்டை போய் நம்ம சரிவர கையை கழுவாமல் போயிட்டு கறந்தோம்னா அந்த மாட்டுக்கும் இந்த தொற்று ஏற்படும். அப்போ பார்த்திங்கன்னா மடி இதே மாதிரி ஆயிருங்க. இந்த மாட்டுக்கு இருக்கிற மாதிரி அதுக்கும் மரு வந்துடும். நம்ம இதை சீக்கிரமாக கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால் முடிஞ்ச வரையிலும் பால் கறந்துட்டு ஒரு மாட்டை கறந்துட்டு இன்னொரு மாட்டை கறக்கும் போது உங்களுடைய கைகளையும் நல்லா கழுவுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நேரம் செலவாகிறத பார்க்காதீங்க. நல்லா சுத்தமாக கைகளை கழுவிட்டு மாட்டினுடைய மடியும் காம்புகளையும் நல்லா கழுவுங்க. கழுவிட்டு பால் கறங்க. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சாலும் சரி, தெரியாத தெரியாது இருந்தாலும் சரி, இதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மாட்டை நம்ம ஆரோக்கியமாக வை வச்சுருந்தால் தான் பாலும் நமக்கு ஆரோக்கியமாக மாடு கொடுக்கும். அதனால் நோய் நொடி இல்லாமல் கால்நடைகளையே நம்ம பராமரிக்க முடியும். அதனால் ஜிஹெச்சில் வாங்கிக்கோங்க. அப்படி அங்கே கிடைக்கலன்னா மெடிக்கலில் வாங்கி கூட பயன்பெறுங்க. கைகளை நல்லா சுத்தமாக சோப்பு போட்டு கழுவுங்க. இந்த சோடியம் பர்மனேட் தண்ணியில் கலந்து வச்சுக்கிட்டு மாட்டினுடைய காம்புகளையும் மடியும் நல்லா கழுவுங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாட்டுக்கு தான் எங்கள்கிட்ட இப்போ வாங்கிட்டு வந்ததுனால இருக்குது. மற்ற மாட்டுக்கு எந்த மாட்டுக்கும் இல்லை. அதனால் நான் சினை ஊசி போடுறதுக்கு கவர்மெண்ட் ஜிஹெச்சுக்கு போனேன். எனக்கு இந்த தகவல் தெரிஞ்சுது. அதனால் இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த தகவலை உங்களுக்கு தெரியாதவர்களுக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பகிராமல் இருப்பாங்க. அதனால் ஏதோ அந்த வீடியோ மூலியம் தெரியாதவர்களுக்கு நாலு பேர்த்துக்கு தெரியட்டும் அப்படின்னு இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். இன்றைக்கி அந்த சினை ஊசி போடுவதற்காக கவர்மெண்ட் ஜிஹெச்சுக்கு கால்நடை பிடித்து கொண்டு போனோம். கால்நடை ஜிஹெச், அந்த கவர்மெண்ட் ஜிஹெச் கால்நடை ஜிஹெச்சில் கெடேறு கன்று எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் உறுதிப்படுத்தி நமக்கு சினை ஊசி போடுறாங்க. அதுவும் இன்றைக்கி எனக்கு இந்த தகவல் தெரிஞ்சதுனால உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் அருகில் உள்ள கால்நடை ஜிஹெச்சில் போய் கேட்டு சினை ஊசி போடுங்க. அவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் கேட்காவிட்டாலும் உங்களுக்கு எந்த இனத்தில், அதாவது ஹெச்எப்லேயும் ஹெச்எப்பாக இருந்தாலும் சரி, செர்ச்சியாக இருந்தாலும் சரி, கெர்ராக இருந்தாலும் சரி, நாட்டு மாடாக இருந்தாலும் சரி, எந்த மாட்டினுடைய வகை கெடேறு கன்று தேவையோ அதை சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதனுடைய ஊசி போடுறாங்க. அதனுடைய விலை பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா நம்மக்கிட்ட வாங்கிடுறாங்க. அதுக்கு உண்டான ரசீதையும் நமக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. அதனால் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு அந்த ஊசி போட்டு பயன்பெறுங்க. நம்மளுடைய மாடு உடைய இனப்பெருக்கத்தை அதிகப்படுத்துங்க.
இது தெரியாத இருக்கும் நண்பர்கள் நமது தெரிஞ்சால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதான் பாருங்கள், அந்த சோடியம் பர்பனேட் கவர்மெண்ட் ஜிஹெச் கால்நடை ஜிஹெச்சில் வாங்கிட்டு வந்தது. இது என்கிட்ட கொடுத்து விட்டாங்க. அதை வந்து ஒரு சிறிதளவு பாருங்கள், இந்த ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்து ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் ரெண்டு கைப்பிடி அளவு போடணுங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதை வந்து நம்ம பால் பீசுறதுக்கு முன்னாடியும் கழுவிடலாம், பால் பீசி முடித்ததுக்கப்புறமும் கழுவிடணுங்க. பாருங்கள், அந்த சோடியம் பெர்மனேட்டை போட்டு கலக்குனா இந்த மாதிரி ஒரு நீல கலர் தண்ணி வருங்க. ஒரு அஞ்சு லிட்டர் நம்ம கலக்கி வச்சிட்டோம்னா நம்ம மாட்டுக்கு கை கழு மடியே பால் மடியை கழுவிடலாம். பால் கறந்து முடித்ததுக்கப்புறமும் அதை கழுவி விட்டுறலாம். அப்படி கழுவிக்கிட்டு வந்தோம்னா நம்ம இந்த மாட்டுக்கு மரு, பால் மரு, காம்பில் பார்த்திங்கன்னா மரு கொப்பளம் மாதிரி நிறைய இருக்கும். அதெல்லாம் வராமல் தடுத்துக்கலாம். நான் எங்கள் மாட்டுக்கு ஜி கவர்மெண்ட்டு கால்நடை ஜிஹெச்லேருந்து வாங்கிட்டு வந்து இதை போட்டு பயன்பெறாங்க.